ஒன்றுமே இல்லை. நாங்கள் அதான் கஷ்டத்தில் மாட்டோம். நடு இதில் அடிக்க நாங்கள் 50 வருஷம் கூடி கட்டு கட்டால் வழி இல்லை. அதுக்கு சும்மா தான் கட்டு கட்டா இல்லை. அத்தியாரம் போட்டு காட்டுங்க, அப்படி செய்யுங்கண்டா நாங்கள் காசுக்கு எங்கே வரோம்? அது இல்லாமல் வீடு தந்தார வாசி போட்டு அத்தியாரம் போட்டு காட்டுங்கன்னா தான் வீடு தருவோம். இல்லைண்டா எங்கிட்ட இல்லை. அண்டிய எங்களுக்கு வேணும், எங்களுக்கு போட்டு கட்ட காசு இல்லைண்டி எழுறோம். மனைவியும் பிள்ளைகளும் யோகநாதன் கலாமதி 5 6 பேர் அவிய இந்த ஆறாவும்.
என்ன செய்தது?
இது அந்த அன்றைக்கு காற்றுக்கு தகரம் நான் கிளம்பி அடிச்சு அதுக்குள்ள ஒழுகுது. இதுக்குள்ளால கொஞ்சம் ஒழுகும். அந்த சைடில் நாங்கள்
காற்றுக்கு தகரம் எல்லாம் கிளம்பி அடிக்குதா?
உடன் காரணத்துக்கு ஜிஎஸ்அக்கா பதிஞ்சிருக்காவு வந்து பார்த்தெல்லாம் போனவே வேறு எது விதமான எனக்கு வழங்கப்படலை. சமைச்சு இதுக்குலாம் சாப்பிட்றது, இதுக்குலாம் வளர்க்குறது,
ம்.
இதுக்குலாம் சமைக்கிறது. அது பக்கம் சில ஒழுகும், இது சின்ன ஒரு குண்டுலேயும் ஒழுகாது.
ம்.
இதில் ஃபுல்லாக தண்ணி ஒழுகும். மழை பெஞ்சா இதில் கொஞ்சம் சைடில் ஒழுகாது. அதுக்காக இடத்துல சமைக்கிற பிறகு அடுப்பு இறந்துருக்கு. ஒரு வருஷமாக இறந்துருக்குது. காற்றுகள் வந்து அப்படியே பேத்துட்டு போயிடும்.
ம்.
காற்று வந்தால் தகரம் பறக்கும், எடுத்து எடுத்து போடுறான். அதுக்கு மேலே பொம்பளை பிள்ளையும் ஒரு பொடியனும், 3 பொம்பளை பிள்ளை ஒரு சின்ன பொடியனும் இருக்காரு. 20 வயசு, ரெண்டாவது பிள்ளை 18 வயசு, மூணாவது பிள்ளை 15 வயசு, பொடியனுக்கு 7 வயசு. அது அங்கால அம்மாக்கள் அளவு, கிணத்தடி ஒரு மகன்ற அளவு, அங்கால அம்மாக்கள் அளவு. இதுக்குள்ள அவங்க தூங்குற அப்பா அம்மா, அம்மா அதுக்குள்ளே சமைக்கிற, இதுக்குள்ள அப்பா அம்மா இருக்கிற.
யாரு?
அம்மா, அம்மா, அம்மா.
சமைக்கிறேன். இதில் இருக்கிறேன் நான். அதில் சமைக்கிறேன். தண்ணி நிற்கும். இடுப்பு பிடிச்ச தண்ணி நிற்கும் மழை வந்தால். நாங்கள் அளவெட்டி குளத்துக்கு விட்றோம். நாங்கள் இருக்கோம். எனக்கு சிராட்டியும் பரவாயில்ல, இந்த பிள்ளையும் கொடுத்தா போதும் எனக்கு. மூன்று பிள்ளைகள் அவ்வளவும் கொடுத்தா காணும் எனக்கு. எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் மண்ணில் வளர்த்து கடந்து போனாலும் நான் இது நாக்கள் நாங்கள் இந்த குழந்தைகள் வாழ்றது கொடுத்தா போதும். ஒரு சின்ன பொடியன், ஆறு பேர் வாழ்கிறோம். வீடு திட்ட மந்திரி அத்திவாரத்தை போட்டு காட்டுங்க, அதுக்கு பிறகு படிப்படியாக சாமானை பறிப்பேன். எங்கிட்ட அத்திவாரம் போட வசதி இல்லை. விருப்பம்டா சும்மா வாரேன்டா தாங்க ரெண்டு கேட்டேன். அவங்க போட்டு கட்டாத ஆக்களுக்கு இல்லை எங்கிட்ட சொல்லி போவாங்க. ஒரு வருஷம் கேட்குறான். எங்களுக்கு தேவையில்லை, அதுக்கு கொடுத்தா போதும். இந்த புள்ளியல் வாழ்கிறதுக்கு கொண்டு கொடுத்தா போதும், பெரும் புண்ணியம். அந்த நாங்கள் இருக்கிறது சில தேவையில்லை. நாங்கள் வயசு போனாக்கள், அதுகளுக்கு வாழ்ந்தா போதும். அஞ்சு நாலு பிள்ளையும் தாய், அதுகள் வாழ்க்கை அப்படி தான் போகுது. இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தா, ஒரு சகடை ஒரு கூட கொடுத்தா பெரும் புண்ணியம். நன்றி. எனக்கு வேறு எனக்கு பெருசாக கதைக்கல, நான் மருத்தக்காரன், அவ்வளவுதான். தான் இந்த வருஷம் அந்த அரசாங்கம் காசு கொடுக்குது அவருக்கு. முதல்ல படிச்சது அவருக்கு ஆற்றுக்கு போனவருக்கு 9 வருஷம் எல்லாரும் வந்து பார்த்து இப்போ அவருக்கு மாதாந்தம் கொடுப்பணம் கொடுக்கப்படுது. இப்போ தற்காலிகமாக இப்போ கடும் வறுமையை வர இப்போ திருப்பி கஷ்டம் வந்து பிறகு இப்போ ஆக்கள் நான் வலை தூக்கி கொண்டு கொடுத்து அந்த அவர் ஆற்றுக்கு போகிறாரு. இப்போ அவர் பாடு இந்த ஆஸ்பத்திரியில் கொடுத்து சப்பாத்து போட்டு போவார். பாரு, எங்களுக்கு பாடு கஷ்டம்தான். கஷ்டம் 9 வருஷம் அவருக்கு. இப்போ எல்லாம் படிப்படியாக 4 வருஷம் நான் கஷ்டப்பட்டேன். காயங்கள் ஆறி ஆள் நடமாடாமல். இப்போ கொஞ்சம் அந்த வாட்டை ஆஸ்பத்திரியில் கொடுத்த வாட்டா போட்டு இப்போ கொஞ்சம் கஷ்டம் தீர்த்து தரேங்க. அப்புறம் வயிற்றுல இறக்குறேன் இப்போ இல்லை எனக்கு. 4 வருஷம் நான் கஷ்டப்பட்டேன். மட்டக்களப்பு கொண்டு போய் கொண்டு போய் வேறு அவர்கிட்ட காலை ஒட்டி எல்லாம் சரி.
அது தவறுதல் தான். இப்போ எனக்கு ரொம்ப 5 வருஷம் கடும் கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ பிரச்சனை கொஞ்சம் குறவு, ஏற்றுற இறக்குற இல்லை எனக்கு. இல்லாட்டி அங்கே
தலையில் ஏதோ வலை மூட்டையை வச்சு
காசு கொண்டு கொடுக்கணும், ஆட்டோவுக்கு கொடுக்கணும், மட்டக்களப்பு போகணும், 4 மணிக்கு கிளம்பணும். இப்போ இது ஊரை
மாள்றது.
இந்த நிலைமையை நீங்கள் எவ்வளோ பார்த்தீங்கடா போதும். இந்த புள்ளையை பார்த்தீங்கடா கோடி புண்ணியம். இந்த 5 6 பேர் வாழ்கிற வாழாம் இது.
சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, கஷ்டம்தான்.
அவன் கஷ்டம் தான்.
சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் கஷ்டம்.
அவன் கூடாத ஆள்.
மனநோய்.
பரவாயில்ல, அந்த பிள்ளை கொடுத்தா போதும். அதுக்கு தான் மூன்று இது இருக்கு. நாங்கள் எப்படி கடந்து போனாலும் பரவாயில்ல. அதுக்கு தான் வேணும் 3 பொம்பளை பிள்ளை.
அரிக்கு.
நான் இருக்கிற பிள்ளை.